ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு மீப்பெரு வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு அட்டவணை வந்து நம்ம போஸ்ட் பண்ணியாச்சு. அதில் பார்க்காதவங்க இதில் வந்துட்டு பார்த்துக்குங்க. இதில் வந்துட்டு ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு முழுவதுமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து காலாண்டு தேர்வு அட்டவணை வந்து சொல்ல போகிறோம், சரிங்களா? ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வினுடைய அட்டவணை எல்லாமே சேம் தான். அதாவது இந்த டேட்டில் இந்த எக்ஸாம் தான் நடக்குது அப்படிங்கிற எல்லாமே சேம் தான். ஆனால் உங்களுக்கு டைமிங் மட்டும்தான் மாறுது. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? டைமிங் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்புக்கு காலையில் ஒம்போதரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும், ஏழாம் வகுப்புக்கு மதியம் ஒன்னே காலில் இருந்து மூணே கால் வரைக்கும், எட்டாம் வகுப்புக்கு வந்து காலைல ஒம்போதரைலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், ஒன்பதாம் வகுப்புக்கு வந்து மதியம் ஒன்னே காலில் இருந்து நாலரை மணி வரைக்கும், பத்தாம் வகுப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒம்போதரைலேருந்து பன்னெண்டு நாற்பத்தி ஐந்து வரைக்கும், சரிங்களா? இப்போ உங்களுக்கான டேட் எல்லாமே சொல்ல போகிறோம். இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை தமிழ் எக்ஸாம், இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை உடற்கல்வி. டென்த்துக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உடற்கல்வி வந்து கிடையாது. இருபத்தி மூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை இங்கிலீஷ், இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை ஆப்ஷனல் லாங்குவேஜ், அதாவது ஹிந்தி, உருது இந்த மாதிரி லாங்குவேஜ் எக்ஸாம் இருக்குல்ல அது. இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை மேக்ஸ் எக்ஸாம், இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை சயின்ஸ் எக்ஸாம், இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை சோசியல் சயின்ஸ் எக்ஸாம். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு அட்டவணை வந்து சொல்லியிருக்கோம். பதினொன்றாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து காலாண்டு தேர்வு அட்டவணை வந்து அடுத்த வீடியோவில் வருது. அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நன்றி.